வீடு இருக்குதா?
நாலு அஞ்சு வீடு இருக்குது இங்கேயே. அங்கே இந்தாண்ட ஒன்று ஆறு.
எல்லாம் காடு, காட்டுலேயே வீடு இருக்குது. காடு ஓட்டி இருக்கிறாங்க பாருங்களா.
ம் எவ்வளோ தென்னை மரம் வச்சுக்கிறாங்க. ஒரு குட்டி கரடே உருவாக்கிவிட்டாங்க.
ம்
அதுக்கு மேலே போனால் இன்னும் ஊர் இருக்குது.
இன்னும் ஊர் இருக்குதா?
ம் அதுக்கு மேலே மேலே நாமோட்ட மலை.
அதுக்கு மேலேயா? வழிப்ப இருக்குதுதா?
ம் அங்கேருந்து போகுது.
ம்
கீழே இருக்குன்னா நாமோட்டம்.
இங்கே பாருங்களே, கரையான் இப்படி வேலை பார்த்துருக்குன்னு. அது இன்னும் சுரங்க பாதையாட்டம் போதும் உள்ள. ஆனால் மரம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா இலையோட நல்லா இருக்கு. இப்போதான் மாசியில் மரம் துளுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போதான் வந்து துளுக்குது. ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் இது பொந்து மாதிரி இருக்கு பாருங்க. இதுலேயே வந்து அந்த மரம் சூப்பராக வந்து தழைச்சிட்ருக்கு. ஒரு ஹார்ட் மாதிரி இருக்கு பாருங்க மேலே. இந்தா. ம் சூப்பர் சூப்பர். சரி, என்னோட ஆத்துக்கார் வந்து டென்ஷன் ஆகுறாரு. நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் இன்னைக்கு வளர்பிற சஷ்டி, அதனால் வந்து முருகனை நமஸ்காரம் பண்ண வந்திருக்கோம். நீங்களும் வாங்க, முருகனை தரிசனம் பண்ணலாம். உள்ள not allowed இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துறேன். ஓகே, நீங்களும் பாருங்கள் முருகனை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மனுஷங்க போய் குந்திட்டாரு. பன்னெண்டு மணிக்கு தான் பூஜை, மணி பதினொன்று தான் ஆகுது. அதனால போய் உக்காந்துட்டாரு. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குல்ல அப்படின்னு உக்காந்துட்டாரு. ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, டென்ஷன் ஆகுறாரு. இது வந்து இப்படிக்கா பார்த்துக்கலாம். முருகன், இது எல்லாமே முருகன் தானா? இந்த கொஞ்சம் பேகை மட்டும் குடி. ஆ எங்க இருக்கு? இவர் தாங்க இந்த கோயிலை கட்டினவராம்.
மூஞ்ச லூசு.
சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான்.
அன்னதானத்துக்கு லைனில் நின்றுட்டுருக்கோம். நீங்களும் வாங்க, அன்னதானம் வாங்கி சாப்பிடலாம். லெமன் சாதம் வாங்கியாச்சு, சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம். சிறப்பு, மிகச்சிறப்பு. நம்ம வந்து கந்தாசிரமம் வந்தாச்சு, சூப்பராக சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து அன்னதானம் வாங்க போயிட்டுருக்கோம். மிகச்சிறப்பு நற்பவி. சரி, ஓகே, நம்ம வந்து அன்னதானமும் சாப்பிட்டாச்சு. லெமன் சாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு நடை கட்ட போகிறோம். ஏன்னா கோயில் வந்து ஒரு மணியோட சாத்திடுவாங்க. அதனால் வீட்டுக்கு நடக்கட்ட போகிறோம். சரியா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் நான் வந்து என்னோடய சேனலில் போடுறேன். இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, டாட்டா, பாய். வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. ஏப்பா பொடி சுடுதுப்பா முருகா, பொடி சுடுது. பஸ் வருதா வண்டி வருதா?